நீலகிரி மாவட்டம் நடுவட்டத்தில் ஏற்கனவே நக்சல் மற்றும் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் கண்டறியப்பட்ட காடுகளில் வேட்டையாட சென்றதாக அப்துல் கரீம், சாபு என்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இருக்கிறது. கோவையில் வெடித்த குண்டு சிலிண்டர் ஆனது போல் நக்சல்கள் வேடுவர்கள் ஆகாமல் இருந்தால் சரி என மக்கள் பேசிக்கொள்கின்றனர். ஜப்பான் நாட்டிலிருந்து தமிழகம் வந்துள்ள ஐம்பது ஜப்பானியர்கள் அறுபத்தி நான்கு சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த சிவ ஆலயங்களில் இந்து மத முறைப்படி மூலிகைகள் கொண்டு யாகம் நடத்தி வருகின்றனர். உலகம் முழுவதும் இருக்கும் மக்கள் சனாதன தர்மத்தையும் பாரத நாட்டில் உள்ள இந்து மத ஆலயங்களையும் தேடி வருகின்றனர். ஆனால் பாரத நாட்டில் தமிழகத்தில் உள்ள சில நாத்திக கழுசலைகள் இந்து மதத்தை அவமானப்படுத்துவதோடு சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்றும் கூறுகின்றனர். கர்நாடகா மாநிலம் பெலகாவி சவதத்தி பகுதியில் அப்பாவி இந்து பெண்ணை வேலை வாங்கி தருவதாக அழைத்துச் சென்று பலாத்காரம் செய்து முஸ்லீமாக மாற வேண்டும், இல்லையென்றால் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிடுவேன் என இஸ்லாமிய இளைஞன் ஒருவன் மிரட்டியுள்ளான். இதேபோல இந்து பெண்களை குறிவைத்து பல சம்பவங்கள் நடைபெற்றாலும் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் இதை பற்றி வாய் திறப்பதே இல்லை. நாம் விழிப்புடன் இருந்தால்தான் நம் வீட்டு பெண்களை லவ் ஜிஹாத்தில் இருந்து பாதுகாக்க முடியும். கன்னியாகுமரி எடலாக்குடி பகுதியில் கஞ்சா போதையில் இளைஞர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கஞ்சா போதையால் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்கெட்டு வரும் நிலையில் தமிழக அரசும் காவல்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கண்மூடி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது கண்டனத்திற்குரியது.